இறுதி ரேகை மட்டும்தான் இருக்கு. சுக்கிரமேட்டிலேருந்து ஒரு ரேகை குருமேட்டுக்கு போச்சுன்னா உங்களுடைய ஆசை, முக்கியமான ஆசை ஒன்று நிறைவேற போகிறது அப்படிங்கிறத காண்பிக்குது. இப்ப இந்த சனி மேட்டுக்கு வரக்கூடியது விதி ரேகை. விதி ரேகையும் இருந்து, இந்த மாதிரி விதி ரேகையும் இருந்து சுக்கிரமேட்டுக்கு ஒரு ரேகை போகுது சார். அப்ப உங்களுக்கு உறவினர்களால் உங்களுக்கு செல்வாக்கு மூலமாக உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த விதி ரேகையே இல்லை சார், விதி ரேகையே சுத்தமா இல்லை. அப்போ இங்கிருந்து சுக்கிரமேட்டுல இருந்து சனிமேட்டுக்கு ரேகை போச்சுன்னா சண்டை சச்சரவு பிரச்சனை பஞ்சாயத்து நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. உங்களுடைய வாழ்க்கை பஞ்சாயத்தில் முடிவதற்கு வாய்ப்புகள் உருவாகும். இந்த சுக்கிரன்ல இருந்து சனி மேட்டுக்கு ரேகை போச்சுன்னா அது விதி ரேகையாக மாறுகிறது. சண்டை சச்சரவு பிரச்சனை ஆக்சிடென்ட் இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, எச்சரிக்கையாக இருந்துக்கணும். இப்ப இங்கிருந்து ஒரு ரேகை சூரிய மேட்டுக்கு போகுது சார். சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா சிறப்பான ஒரு அளவுக்கு அதிகமாக பணம், நிறைய கோடிக்கணக்கான ரூபா பணம் உங்களுடைய மனைவி வந்த பிறகு மனைவியின் மூலமாக இல்லை எதிர்பாலினம் பெண்கள் மூலமாக உதவி மூலமாக பணம் நிறைய வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி புதன் மேட்டுக்கு போயிடுச்சுன்னா நல்ல ஒரு வியாபார விருத்தி, செல்வ விருத்தி எல்லாமே வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் இங்கேயும் பஞ்சாயத்து நடக்கும். இங்க இந்த ரேகை போயிட்டு இந்த ரேகை அந்த புதன் ரேகை புதன் மேட்டுக்கு சைடில் இருக்கிறதா நம்ம தார ரேகைன்னு சொல்கிறோம், திருமண ரேகைன்னு சொல்லுவோம். இந்த திருமண ரேகையை வெட்டும் பொழுது குடும்பத்தில் பிரிவு, சண்டை சச்சரவு, விவாகரத்து இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த ரேகை செவ்வாய் மேட்டோட நின்றுக்குது சார். அப்போ குடும்ப உறுப்பினர்களால் உங்களுக்கு சண்டை சச்சரவு பிரச்சனை பஞ்சாயத்து நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த சந்திரமேட்டுக்கு வருது சார். சந்திரமேட்டுக்கு வந்தா, சுக்கரமேட்டுல இருந்து சந்திரமேட்டுக்கு வந்தா போதையினால் பாதை மாறி வழி தவறி நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதுலையும் எச்சரிக்கை இருக்கணும். இந்த சுக்கரமேட்டை பாருங்க சார், சுக்கரமேடு உயர்வா இருக்கு சார். உங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக வாழ்வதற்கு வாய்ப்பு உருவாகிறது, இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதுல ஆயில் ரேகைக்கு அடுத்து வர்றது செவ்வாய் ரேகை. செவ்வாய் ரேகைக்கு அடுத்து வர்றது எல்லாமே செல்வாக்கு ரேகை. இந்த செல்வாக்கு ரேகை ஆயில் ரேகைக்கு பக்கபலமாகவும் இருக்கும். பணம், வசதி, வாய்ப்பு, செல்வம், செல்வாக்கு. செல்வாக்குன்னா என்ன சார்? பணம் நிறைய வரும் சார் உங்களுக்கு. சுக்கரமேடு உயர்வாக இருந்தாவே ஆசை அதிகமாக இருக்கும். ஆசை மூலமாக நீங்கள் உங்களுடைய அறிவை பயன்படுத்தி, புத்தியை பயன்படுத்தி வாழ்க்கையில் உயர்வதற்கு உங்களுடைய எதிர்பாலினம், ஆணா இருந்தால் பெண் மூலமாக, பெண்ணா இருந்தால் ஆண் மூலமாக, காதல் மூலமாக, நட்பு மூலமாக, அன்பு மூலமாக உங்களுக்கு பணம் வந்து வாழ்க்கையில் உயர்த்துவதற்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு.